நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இங்கே உருத்திர பசுபதியாராக வந்து சாமி கேட்ட வரம் உணவு நமக்கே சற்று உள்ளம் கலங்கச் செய்வதாக இருக்கிறது. முதலில் இந்த சம்பவம் நிகழ வேண்டுமானால் தந்தைக்கு தன்னுடைய பிள்ளையை மகிழ்வோடு இருக்கும் ஒரே பையனை ஒரே குழந்தையை கொல்லக்கூடிய மனம் வேண்டும். இரண்டாவது, ஈன்றெடுத்த தாய் அதற்கு சம்மதிக்க வேண்டும். மூன்றாவது, குழந்தை சம்மதிக்க வேண்டும். எந்த அம்மாவும் அப்பாவும் குழந்தையும் இதுக்கு ஒற்றுமையாக செயல்பட மாட்டாங்க. நம்ம செஞ்சிருவோமா என்ன? இன்னைக்கு ஞானாசிரியர், அருட்குருநாதர், அப்புறமேட்டும் தேவார சுடர், திருவாசக சுடர், திருவாசக சித்தர், பித்தர், இவ்வளோ பேர் இருக்கும். யாராவது இப்படி இறைவன் வந்து உருத்திர பசுபதியாராக சைவம் தாங்கிகள் யாராவது உங்கள் குழந்தையை அறிந்து உணவு பரிமாற சொன்னால் எத்தனை பேர் பரிமாறுவீர்கள்? பரிமாறுவோம். போலீஸ்ல கேஸ் கொடுத்துட மாட்டோம், அதான் நடக்கும். ஆனால் அங்கே என்ன நிகழ்ந்தது? நேராக சென்றார் பரஞ்சோதியார். கற்பின் திறமிக்க தன் கற்பின் திறம் என்பது, கற்பு என்பது ஒழுக்கம் சார்ந்தது மட்டுமல்ல, கணவனின் குணம் அறிந்து மனைவியும் மனைவியின் குணம் அறிந்து கணவனும் நடந்து குடும்பம் நடத்தக்கூடிய நெறிக்கு கற்பு நெறின்னு பேர். கற்புனா ஏதோ தன் கணவனோடு மட்டும் சேர்ந்து வாழ்தலோ அதெல்லாம் மனைவியோடு மட்டும் சேர்ந்து வாழ்தல். கற்பு என்பதற்கு நிறைய பொருள் உண்டு. அதிலே சொல் பிறழாமை, கணவன் எதை சொல்கிறாரோ அது நியாயமாக இருக்குமானால் அதை செய்யக்கூடிய மனநிலை மனைவிக்கு இருக்க வேண்டும். மனைவி சொல்வதில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நியதியை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை கணவனுக்கு இருக்க வேண்டும். அப்படி கணவன் மனைவி மன ஒற்றுமையோடும் மனமொழி மெய்களால் நடிப்பில்லாமல் யதார்த்தமாக வாழக்கூடிய வாழ்க்கையிலே வாழக்கூடியவர்களுக்கு கற்பின் திறம் மிக்கவர்கள்னு பேர். கற்பு வேறு, கற்பின் திறம் வேறு. அப்படி கற்பின் திறம் மிக்க மனைவியாரில் தன்னுடைய மனைவியார் அவருடன் சென்று நம்முடைய பரஞ்சோதியார் அந்த துறவி இப்படி ஒரு உணவு கேட்கிறார்.
அது எவ்வாறு சாத்தியமாகும்? மேலும் நாம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் தான் பெற்ற ஒரே மகனை யாரும் தரமாட்டார்கள். அப்படி தந்தாலும் அவர்கள் மனமகிழ்ச்சியோடு அந்த குழந்தையின் கழுத்தை அறிய மாட்டார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று சற்று கவலையோடு கூறுகிறார் சிறு தொண்டர். உடனே அதை கேட்ட திருவெண்காட்டு நங்கையார் கணவனை பார்த்து, கவலைப்பட வேண்டாம், நாம் பெற்ற செல்வனை, நம் சீராளனை நாம் அந்த பசுபதியாருக்கு, உருத்திர பசுபதியாருக்கு உணவாக சமைத்து தருவோம் என்று கூறுகிறார். தன்னுடைய மனைவியின் அருங்குணம் அறிந்த சிறு தொண்டர் மனைவியை வாழ்த்தி குழந்தை பயின்று கொண்டிருக்கின்ற பள்ளியில் சென்று சீராளனை அழைத்து வருகிறார். பள்ளியில் வந்த சீராளனை தழுவி தலைமுடியை சீவி முகம் துடைத்து கழுத்தில் உள்ள ருத்ராட்ச மணியை நீக்கி இடுப்பில் உள்ள அரைஞானை நீக்கி அவரை திருமஞ்சனமாட்டி குளிக்க வைத்து அழகு பார்த்து கணவரின் கையில் கொடுக்கிறார் நம்முடைய திருவெண்காட்டு நங்கை. அதன் பிறகு உலகத்தார் யாரும் காணாத மறைவிடத்திற்கு சென்று அந்த இடத்தை தூய்மை செய்து பாத்திரங்களை எல்லாம் தூய்மை செய்து எடுத்துக்கொண்டு செல்கின்றனர். தன்னுடைய குழந்தை சீராளனிடம், மகனே, இதுபோல ஒரு சிவனடியார் வந்திருக்கிறார், அவருக்கு உணவாக கூடிய பெரும் தவம் உனக்கு வாய்த்திருக்கிறது. ஆகவே நாங்கள் உன்னை அந்த துறவிக்கு உணவாக்க விரும்புகிறோம், எங்களுக்கு நீ செய்யக்கூடிய ஒரு உதவி வேண்டும் என்று கேட்கிறார்கள் பரஞ்சோதியாரும் சிறு தொண்டரும். அப்பொழுது அந்த குழந்தையை கீழே பார்க்கிறது. அதனுடைய கால்கள் இரண்டையும் திருவெண்காட்டு நங்கை தன் மடியில் வைத்து கொண்டிருக்கிறார். கைகளை தன் கையால் பிடிக்கிறார். உடனே நம்முடைய சீராளன் அன்னையின் முகத்தை பார்க்க, அன்னை அந்த தன் கழுத்தை அறுக்க வரும் அந்த ஆயுதத்தை பார்க்கிறார். பார்த்து சிரிக்கிறார் தன் தாயை பார்த்து. சிறு தொண்டரும் சிரிக்கின்றார்.
சந்தனமங்கையின் கை நடுங்குகிறது. இருந்தாலும் மகிழ்வோடு சமைத்த கறியை துறவிக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக எவராலும் செய்ய முடியாத நிலையிலே அந்த குழந்தையின் கழுத்தில் அருகில் கத்தி வந்தவுடனே சீராளன் கூறுகிறார், அன்னையே, பள்ளியிலிருந்து மறுவழியில் ஏன் என்னை நேரமாக அழைத்துச் செல்கிறீர்கள் என்று தந்தையாரிடம் கேட்டேன். இதுபோல ஒரு பைராக துறவி வந்திருக்கிறார். அவர் இப்படிப்பட்ட நர உணவு கேட்டார். எங்களுடைய பிள்ளை நீ இதை செய்வாய் என்று நம்புகிறேன் என்று கூறியதாகவும், அதை கேட்டதனால் நானும் தயாராக வந்துள்ளேன். அம்மா, நீங்கள் அஞ்ச வேண்டாம், தாராளமாக இந்த உடலை நாயும் நரியும் மண்ணும் திங்கக்கூடிய இந்த உணவை ஒரு பைராகிக்கு உணவாக கொடுக்கக்கூடிய தவம் எமக்கு வாய்த்தது. ஏனெனில் நான் உங்கள் பிள்ளை, என்னை அறிந்து அமுது படையுங்கள் என்கின்றார்கள். அவ்வழியிலே சிறுத்தொண்டர் கருவி கொண்டு தன் மகனின் தலையை அறிகிறார். பெரும்பாலும் இந்த கறியை சாப்பிடுபவர்களுக்கு, மாமிசம் சாப்பிடுபவர்களுக்கு தெரியும், பெரும்பாலானவர்கள் தலையை உண்ண மாட்டார்கள். இதுல ஒரு காமெடி நடக்கும் எங்க ஊர் அணை முனியப்பன் கோயிலில் மற்றும் எல்லா கோயிலையும். என்ன, உடல் வேண்டுதல் வச்சவனுக்கான் தலை பூசரிக்கும்பா. அந்த மரபு இங்க இப்படித்தான் வந்துச்சு. தலை பூசரிக்கான், உடம்பு திங்கிறவனுக்கான். என்னடா கொடுமை இப்படி ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா, அந்த மாமிசம் உண்ணும் மரபினர் போலும் பரஞ்சோதியார். ஏனெனில் ஒரு போர்க்கலையில் பயின்று தலைகளை வெட்டுவது எளிமையாக இருக்குமானால் கண்டிப்பாக அவர் மாமிசம் சாப்பிடுவராகத்தான் இருந்திருக்க வேண்டும். இன்றும் சிவபக்தியில் மிகுந்த நிறைய பேர் புலால் மறுக்காதவர்களாக இருக்கிறார்கள். இன்று இருக்கக்கூடிய ஞானாசிரியர்கள் முதற்கொண்டு திருவாசக சித்தர் பித்தர் வரை எல்லோருமே எனக்கு தெரிந்து மீனும் ஆடும் தின்றவர்கள்தான். அதனால் பெருமான் அவளை ஆட்கொள்ளாமல்லாம் விடவில்லை. அவர்களும் அருட்குருநாதர்களாகவும் ஞானாசிரியரும் திருவாசக சித்தர்களாகவும் தேவார தென்றலாகவும் பெரிய புராண பேரொளியாகவும் மாறி இன்று சைவத்திற்கு பணி செய்வதாக கூறிக்கொண்டு வாழ்கிறார்கள். ஆக சிறு தொண்டர் மாமிசம் சாப்பிட்டாரா சாப்பிடுவதா இல்லையா என்ற ஒரு கேள்வி வரும் பொழுது, இவர்கள் அந்த குழந்தை கழுத்தை அறிந்து தலை எதற்கும் உதவாது என்று அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற உறுப்புகளை பக்குவமாக அறுத்து உணவு சமைக்கிறார்.
என்ன, அவர் பணியாள் வந்து ஒருத்தர் இருக்கார், சந்தனமங்கைன்னு பேரு. அவங்க கிட்ட கொடுத்தா அந்த பொண்ணை எல்லாம் கட் பண்ணி கரெக்டா தேவையான அளவுல தருது. அந்த உணவை திருவெண்காட்டு நங்கை சமைக்கிறார் என்று பெரிய புராணத்திலே வருகிறது. ஆக அந்த அம்மையாரும் கண்டிப்பாக புலால் சமைத்து கறி சமைத்து பழக்கப்பட்டவராக இருக்க வேண்டும். ஆக கறி தின்பதால் சிவம் ஆட்கொள்ள மாட்டார் என்பது பொருள் கிடையாது. கறி தின்றால் உங்கள் குழந்தைகளை கொடுமையான வேதனைக்கு ஆளாக்கித்தான் உங்களை கடுமையான வேதனைக்கு ஆளாக்கி பிறகு இறைவன் ஆட்கொள்வார் என்பதே இந்த கதை நமக்கு இந்த இதுவரை கூறிய உண்மை. நான் கறி திம்பப்பா சிவனை கும்பிட்டா என்னைக்கோ ஒரு நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் சார்ந்து உங்களுக்கு கொடும் துன்பத்தை இறைவன் கொடுத்து ஆட்கொள்வார்கள். ஆக கறி தின்பதால் சிவனை கும்பிட வேண்டாம் என்பதெல்லாம் அது உங்களுடைய வினைப்பயன் இல்லையா? ஆக இங்கே பரஞ்சோதியாருடைய வினைப்பயன் தீர்வதற்காக ஆயிரக்கணக்கான தலைகளை வெட்டிய பொழுது தன் கணவன் போர்க்களத்திலே எதிரிகளுடைய தலையை வெட்டிய பொழுது அந்த திருவெண்காட்டு மங்கை எவ்வளவு மகிழ்ந்து தன் கணவன் வீரத்தை பாராட்டி இருப்பார். எவ்வளவு தற்பெருமையோடு நான் இத்தனை தலைகளை கொய்தேன் என்று பரஞ்சோதியார் பெருமைப்பட்டிருப்பார் இல்லையா? பற்றுப்பாரா இல்லையா? ஒவ்வொரு எதிரி தலை வீழ்ந்த பொழுதும் ஆரவரித்திருப்பார் அல்லவா நம்முடைய பரஞ்சோதியார் சிறுத்தொண்டர். ஆக அவர் செய்த அன்று பலருடைய கழுத்தை அறுத்தார். இன்று இவர் குழந்தை கழுத்தை இவரை அறுக்க வேண்டிய கட்டாயத்தை காலம் அந்த உத்தர பசுபதியார் மூலம் உண்டாக்குகிறது. ஆக நான் கறி தின்று கொண்டு சிவனை கும்பிடுவேன் என்றால் தாராளமாக கும்பிட்டு விட்டு போங்கள். ஆனால் அங்கே குழந்தையை அறிய சொன்னார், உங்களுக்கு குழந்தைக்கு நல்ல நோயை கொடுத்து நான் கறி திங்கிறத விட்டன சாமி என் குழந்தையை குணப்படுத்தணும் வேண்ட வச்சு சரி பண்ணுவார். அது நிறைய பேர் நான் சந்திச்சிருக்கேன் அப்படி திருந்தியவர்களே. அது இருக்கட்டும், இங்கே கதைக்கு வருவோம். அப்ப இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, உணவெல்லாம் சமைச்சு முடிச்சாங்க. நம்முடைய சிறு தொண்டரை அழைத்து திருவெண்காட்டு நங்கை கூறுகிறார், எல்லாம் தயாராக உள்ளது, விரைந்து சென்று அந்த ஆத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் அந்த புனிதரை அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். உடனே நம்முடைய சிறு தொண்டர் நேராக சென்றார். உருத்திர பசுபதியார் ஒன்றும் தெரியாதவரோட பசியோடு ஒடியே கண்ணெல்லாம் சொங்கி போக வயிறு ஒட்டி போக அப்படி அமர்ந்திருக்கிறார். நீங்க அங்கே அந்த உருத்திர பசுபதியாருடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா கண்ணுல அந்த பசி தெரியும். அப்படி பாவமா உட்கார்ந்திருப்பார். யாரு? அந்த ஆத்தி மர நாயகர். அப்படி இன்னைக்கும் அவருடைய திருமேனியில அந்த பசியின் தாக்கம் அந்த முகத்தில் இருக்கும். கவனித்து பாருங்கள் செல்பவர்கள், நான் கவனித்ததுண்டு. ஆக இங்கே அவரை எழுந்தருள வேண்டும் என்று சொல்கிறார்.
உடனே பைரவ வேட அடியார் சிறு தொண்டர் இல்லத்திற்கு எழுந்தருளுகிறார். திருவெண்காட்டு நங்கையார் அவருடைய பாதங்களை நீர்கொண்டு கழுவி மலரிட்டு வணங்கி அந்நீரால் சிறு தொண்டர் மேல் தெளித்து சிறு தொண்டரும் அந்த பைரவருடைய பாதத்தை கழுவி மலரிட்டு வணங்கி அந்நீரை தலையில் தெளித்து கொண்ட பின்னர் அந்த நீரை கொண்டு சென்று வீடெங்கும் தெளிக்கிறார். தெளித்த பிறகு திருப்பாதத்திற்கு மலரிட்டு சாந்தி பொட்டு வைத்து தூபதீபங்கள் செய்து அவரை வணங்குகிறார்கள். பிறகு புதிதாக ஒரு துணி விரித்து வெறும் தரையிலே இலை போட்டு பரிமாறக்கூடாது. இங்கே சேக்கிழாரடிகள் வந்து அந்த இலையை அவர்கள் தரையில் போடவில்லையா, புது துணி விரித்து அதன் மேல் வாழை இலையிட்டு வாழ நம்முடைய சிறு தொண்டரும் திருவெண்காட்டு நங்கையும் சமைத்த சோறு, கறி வகைகள், தண்ணீர் முதலியவற்றை அனைத்தையும் பரிமாறி என்ன சொன்னார்கள் என்றால், ஐயா, நாங்கள் எங்களுக்கு தலைக்கறி செய்து பழக்கமில்லை, அதை மட்டும் தவிர்த்து விட்டோம் என்று கூறுகிறார்கள். உடனே பைரவ வேடத்தார், என்ன தலைக்கறி சமைக்கவில்லையா? எமக்கு மிகவும் பிடித்தமானதாயிற்றே தலைக்கறி, அது இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறார். இந்த ஆள் டார்ச்சர், பெரிய டார்ச்சர். இவர் எங்க வந்தாலும் இப்படியே தான் பண்ணுவார். ஏதோ ஒன்று வேண்டாத செய்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது வேண்டியதாக இருக்கும். உடனே சிறு தொண்டர் மிகவும் கலங்கி போனார். மனைவியை நோக்குகிறார். அந்த அம்மையார் திகைத்து போய் என்ன செய்வதென்று தெரியவில்லையே என்று தன்னுடைய வேலையாள் சந்தனமங்கையாரை பார்த்து, நாம் என்ன செய்வது என்று கேட்டார். உடனே சந்தனமங்கை கூறுகிறார், அம்மா, தலைக்கறி சமைப்பதில் எனக்கு சிறந்த அனுபவம் உண்டு, அதை நான் சமைத்து வைத்திருக்கிறேன். ஒருவேளை இந்த துறவியார் கேட்டாலும் கேட்பாரோ என்று அதை நன்றாக சுவையுடன் சமைத்து வைத்திருக்கிறேன் என்று கூறி அதனை எடுத்து கொடுக்கிறார். சிறு தொண்டர் முகமலர்ந்தார். சந்தனமங்கை அகமகிழ்ந்தார். அதனையும் வாங்கி கொண்டு இலையிலே படையில் போடுகிறார்கள்.
சாப்பிட்ட உடனே நம்முடைய அடியாரோடு ஒரு சிறு ஊடல் செய்ய நினைக்கிறார் சிறு தொண்டரிடம் நம்முடைய பெருமான். சிறு தொண்டரே, நான் ஒரு மாவிரத பைராகி, நான் தனியாக அமர்ந்து உண்ணும் பழக்கம் எனக்கு கிடையாது. ஆகவே என்னுடன் அமர்ந்து இந்த உணவை சாப்பிட ஒரு சிவனடியாரை அழைத்து வா என்கிறார். அவ்வளவுதான், சிறு தொண்டர் பதறி போனார். என்ன, ஐயோ இறைவா, இது என்ன சோதனை, கெட்டேனே, இந்த அடியார் அமுது செய்வதற்கு நான் எங்கிருந்து அடியாரை தேடி வருவேன், நான் காலையிலிருந்து தேடியும் கிடைக்கவில்லையே என்று திகைத்து போய் இறைவனிடம் மன்றாடுகிறார். இல்லத்திலிருந்து வெளியே ஓடி அங்கும் இங்கும் தெரிந்து பார்க்கிறார். சிவனடியார் ஒருவரையும் காணவில்லை. உடனே வீடு திரும்பி முகம் கழுவி என்ன தான் திருநீர் அணிந்து கொண்டு நம்முடைய பைராகி அருகில் வந்து, ஐயா, திருநீரிடும் சிவ அன்பர்களை நான் எங்கும் காணவில்லை, எல்லோரும் என் கண்ணிற்கு யாரும் படவில்லை, நானும் திருநீர் அணிந்திருக்கிறேன். யாரு நம்மெல்லாம் டிபாக்கூருங்க, சும்மா எவனோ ஒருத்தன் தீட்சை கொடுக்குறேன் பேர் வழின்னு தீட்சைக்கு மீனிங் தெரியாதான் கற்றுக் கொடுத்த 16 இடங்களில் திருநீர் வச்சுக்கிட்டு அடியார் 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 நான் சிவன் அடியார்னு கெத்து காட்டிட்டு தெரிகிறோம். ஆனால் இங்கே சிறு தொண்டர் எவ்வளவு அரும் செயல் செய்தவர் சொல்லுகிறார் நம்முடைய பைராகியிடம், ஐயா, நான் திருநீரிடும் சிவ அன்பர்களை கண்டு பல இடங்களுக்கு தேடினேன், கிடைக்கவில்லை. ஆனால் அந்த அடியார்கள் திருநீர் அணிந்திருப்பதை பார்த்து நானும் திருநீர் அணிந்திருக்கிறேன். என்னையும் ஒரு சிவனடியாராக தாங்கள் ஏற்று உங்கள் அருகில் அமர்ந்து உன்னை எனக்கு அருள் செய்வீர் என்று கேட்கிறார். உடனே சிரித்துக்கொண்டே நம்பெருமான் கூறுகிறார், அன்பனே சிறுத்தொண்டா, உம்மை போல திருநீரிட்டார் உளரோ? பரவாயில்ல, உன்ன மாதிரி அவனா திருநீர் அவசரத்துல அள்ளி தெளிச்சிட்டு போயிருப்பாராட்டிருக்கு நம்முடைய சிறு தொண்டர். ஐயோ, இந்த பைராகி பசியோடு இருப்பார்னு இருக்கு, வேக வேகமா முகம் கழுவி காவடி மாதிரி திருநீர் வச்சுட்டு போயிருப்பார் போல. நம்மால் கேட்கிறார், பைராகி, உம்மை போல திருநீர் வைத்தவர்களை நான் கண்டதில்லை, பரவாயில்ல, வா உட்கார் பக்கத்துல, உண்பீராக வா என்று கூறி தன் அருகிலே பைராகி அமர்ந்த சிறு தொண்டரை அமரச் செய்கிறார். உடனே திருவெங்காட்டு நங்கை வாழை இலையிட்டு சோறிட்டு அதில் மகன் இறைச்சியில் செய்த கறியையும் பரிமாற அந்த இறைச்சி கலந்த சோற்றை பார்த்தவுடனே நம்முடைய சிறு தொண்டர், ஐயோ, இந்த பைராகி உணவுண்ண இப்பொழுதே காலதாமதாகிவிட்டதே, நீங்கள் மாகேஸ்வர பூஜைக்கு சென்றால் அங்கிருக்கும் அன்பர்கள் சாப்பிட்ட பிறகுதான் நாம் நம் இலையிலே கை வைத்து உண்ண வேண்டும். இது சிறு தொண்டர் வரலாற்றிலிருந்து வந்த ஒரு வரலாறு. அது என்ன என்று பிறகு கூறுகிறேன். அங்கே சென்ற உடனே இவர் அமர்ந்த உடனே சோறை பிணைந்து இறைச்சி கலந்த சோற்றை உண்ண முற்படுகிறார் நம்முடைய சிறு தொண்டர். உடனே பைராகி உண்ண விடாது தடுக்கிறார். தடுத்து பரஞ்சோதியாரை கையை பிடித்து, என்ன சிறு தொண்டரே, 6 மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிடும் நானே சாப்பிடாமல் இருக்கிறேன். நான் சாப்பிடும் முன் நீர் சாப்பிடுவது சரியா? அவ்வளவு பசியா உனக்கு? நான் குழந்தைகள் இல்லாத வீட்டிலே சமைக்க மாட்டேன், குழந்தைகளோடு அமர்ந்துதான் சாப்பிடுவேன். உன் பிள்ளை பள்ளிக்கு சென்றான் என்று தெரிந்தும் அவனை அழைக்காமல் நீ சாப்பிடு, வேகமாக உணவு உண்ண நினைக்கிறாயே, இது சரியா? உன் மகனை அழைத்து வா, நாம் சாப்பிடுவோம் என்கிறார். எப்படி இருக்கும்? இதை விட ஒரு கொடுமைக்கார சாமியை கடவுளை உலகத்துல பார்த்திருக்க முடியுமா? நம்மளா இருந்தா எவ்வளவு டென்ஷன் ஆகி எவ்வளவு கொடுமையா அவரை திட்டிருப்போம். ஆனா சாமி சிறுத்தொண்டர் பொறுமையாக சொல்கிறார், ஐயா, அவன் இப்போது உதவான், இப்போது அவன் உதவ மாட்டான் ஐயா, அவன் பள்ளியில் இருக்கிறான் என்று கண்கலங்க கூறுகிறார். உடனே நம்முடைய பைராக திருவேடத்தார், நான் இங்கே உணவு உண்ண வேண்டுமானால் உங்கள் மகனை இல்லத்திற்கு வெளியே சென்று அழையுங்கள், அவன் வந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லை என்றால் இதில் ஒரு பருக்கையை கூட தொடமாட்டேன். இது சிவபெருமானின் மீது உறுதியான உண்மை என்று கூறுகிறார். அவ்வளவுதான், நடுங்கி போனார்கள் திருவெண்காட்டு நங்கையும் சிறு தொண்டரும். வெளியே செல்கிற தலைவர் நம்முடைய அடியார் உணவு செய்வதற்காக நாம் எதையும் செய்துதானே ஆக வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாசலிற்கு வந்த சிறு தொண்டரும் சந்தனமங்கையும் சீராளா ஓலம் சிவனே ஓலம் என்று ஓலமிட்டு தன் மகளை மைந்தா சீராளா வருக என்று அழைக்கிறார்கள். அப்பொழுது உடனிருந்த திருவெண்காட்டு நங்கை, செம்மையான மணி போன்ற என் குலவிளக்கே சீராளா, நாம் உய்யும் பொருட்டு அவருடன் சேர்ந்து உண்ண சிவனடியார் அழைக்கிறார், வருவாய் என ஓலமிட்டு பதறுகிறார் சந்தன மங்கையார். பரமனுடைய அருளாலே பள்ளியிலிருந்து ஓடி வருவது போல சீராளன் ஓடி வருகிறார். தந்தையும் தாயும் சீராளனை தழுவி அணைத்து தன் கணவனார் கையிலே ஒப்படைத்து கொடுக்கிறார் திருவெண்காட்டு மங்கை. இருவரும் சீராளனை உச்சி முகர்ந்தனர். இருவரும் விரைந்து திருவேடத்தாருடன் சீராளனை அமர்த்தி அமுது செய்விக்க வேண்டும் என்று இல்லத்துள் வர, அங்கு இந்த கள்ள பைரவர், கள்ளக்கம்பன் என்பார் சுந்தரர், கள்ளத்தனம் செய்வதிலே இவருக்கு ஈடிணையானவர் யாரும் கிடையாது. அந்த பைரவர் திருவேடத்தாரை காணவில்லை, மறைந்து அருளுகிறார். இலை வெறும் இலையாக இருக்கிறது. அதிலிருந்து சோறு கறி பைரவர் யாரையும் காணோம். அதிர்ந்து போனார்கள் மூவரும். அந்த பைரவர் சென்றது எங்கே என தேடி காணாமல் தெருவெல்லாம் சென்று தேடுகிறார்கள். அங்கிருந்து பைரவரை கூவி அழைக்கிறார்கள். வராது கண்டு மீண்டும் இல்லத்திற்குள் திரும்ப அங்கே நம்முடைய கள்ளக்கம்பர் நம் பெருமான் உமையுடனும் முருகவேலுடனும் சாமி காட்சி அளிக்கிறார். கணநாதர்கள், முனிவர்கள், அமரர், விண்ணோர் அனைவரும் போற்றி வாழ்த்துகிறார்கள். சிறு தொண்டர் தன் குடும்பத்துடன் பரவசமாய் மனமுருக விழுந்து நம்பெருமானை வணங்குகிறார். சிறு தொண்டரின் மனைவியார், மகனார், பணிப்பெண் ஆகிய நால்வருக்கும் பெருமான் தன்னை என்றும் பிரியாது இருக்கும்படியான திருவடிப்பேற்றினை நல்குகிறார். பிறகு அன்பில் திளைத்தனர் அடியார் நால்வரும். ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த உலகில் நீங்கள் சிவனை வழிபட்டால் செயல் குற்றம், சொல் குற்றம், பொருளீட்டுவதில் குற்றம் முதலியவை இருக்கக்கூடாது. பொருளீட்டுவதில் நீங்கள் செய்யக்கூடிய தவறு உங்களுடைய சந்ததிகள் மூலம் உங்களுக்கு கடும் வேதனையை ஏற்படுத்திய பிறகே சிவன் அருளை தரும் என்பதற்கு இந்த வரலாறு ஒரு வாழ்வியல் உண்மை. ஆக என் அன்பின் உறவுகளே, நீங்கள் திருவேடம் அணிவதோ, திருநீர் அணிவதோ, ருத்ராட்சம் அணிவதோ, சிவாய நம நமசிவாய நமசிவாய வாழ்க சொல்வதோ பெரிது கிடையாது. ஆனால் எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்தி உணவு உண்ணாதீர்கள், கொலை செய்யாதீர்கள், நாவினால் கூட யாரையும் வேதனைப்படுத்தாதீர்கள். சிறு தொண்டர் எத்தனை நூறு ஆயிரம் தலைகளை வெட்டினாரோ அதற்கு இணையாக ஒரு குழந்தையின் தலையை கொய்ய வேண்டிய அவல நிலை அவருக்கு வந்தது. ஆனால் நாம் போய் பித்தலாட்டம் லஞ்சம் எல்லாம் வாங்கி நம் குழந்தைகளுக்காக தவறான முறையிலே உழைப்பில்லாமல் சம்பாதித்து குழந்தைகளை வளர்க்க நம் குடி விளங்க வேண்டுமானால், நீங்கள் சிவன் அருள் பெற வேண்டுமானால் அறவழியில் பொருளீட்டுங்கள். அறம் பொருள் இன்பம். அறவழியிலே பொருளீட்டி இன்பமாக வாழ்ந்தால் வீடு வேறு நிச்சயம் என்பதை வலியுறுத்தவே நம்முடைய சித்தாந்த சாத்திரங்கள் அறம் பொருள் இன்பம் வீடு என நான்காக பிரித்துள்ளார்கள். சுருக்குவாது short and words. அறம் பொருள் இன்பம் வீடு. அதாவது அறவழியில் பொருளீட்டி இன்பமாக வாழ்ந்தால் துன்பமில்லாமல் வீடு வேறை அடையலாம். அறவழி அற்ற வழியிலே நீங்கள் லஞ்சம் வாங்கி பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக இருந்து கொண்டு மாணவர்களுக்கு ஒழுங்காக பயிற்றுவிக்காமல் உங்கள் கடமையை செய்யாமல் உங்கள் ஓனரை ஏமாற்றி ஏய்த்து பிழைத்து பொருளீட்டினால் எந்த குழந்தைகளுக்காக பொருளீட்டுகிறீர்களோ அவர்களால் உங்களுக்கு பெருந்துன்பம் நேர்ந்து பிறகு இறையருளால் நெறிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நினைவு கூறும்படி வேண்டி இந்த பதிவை சிறுத்தொண்ட நாயனார் வரலாற்றை நிறைவு செய்கிறோம். ஏனெனில் சிவம் அன்பானது, யாருக்கும் கெடுதல் செய்யாது. நீ எதை விதைக்கிறாயோ அதை உனக்கு அறுவடையாக தருபவர் பெருமான். ஆக நல்லதை விதைப்போம், நல்லருள் பெறுவோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.